Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
Kovai சரக டிஐஜியாக இருந்த சரவண சுந்தர் பதவி உயர்வு பெற்று கோவை மாநகர போலீஸ் கமிஷனராக நியமிக்கப்பட்டார். அவருக்கு பதிலாக ஈரோட்டில் சிறப்பு அதிரடிப்படை எஸ்பியாக இருந்த சசிமோகன் டிஐஜியாக நியமிக்கப்பட்டுள்ளார். கோவை ரேஸ்கோர்ஸ் அலுவலகத்தில் இன்று அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருக்கு எஸ்பி கார்த்திகேயன் உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகள் வாழ்த்து தெரிவித்தனர்.
வணக்கம். கோவை சரக காவல் துணைத் தலைவராக இன்று பதவியேற்றுக் கொண்டிருக்கிறேன். பொதுமக்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். கோவை சரகத்தில் மொத்தம் நாலு மாவட்டங்கள் இருக்குது. ஏற்கனவே நான் சில மாவட்டங்களில் காவல் கண்காணிப்பாளராக பணிபுரிந்திருக்கிறேன். இந்த சரகத்திற்கு தேவையான சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து, குற்றங்களை குறைத்தல், பெண்கள் பாதுகாப்பு மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு, வழக்கு விசாரணை, அதன் அதே மாதிரி கோர்ட் கோர்ட்டில் நடக்கக்கூடிய வழக்குகளுடைய கண்காணிப்புகள், இது அனைவரும் ஆல்ரெடி நம்ம ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதே சிஸ்டத்தையும் மென்மேலும் இங்கே இருக்கக்கூடிய என்னென்ன சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அதை முதல்ல கண்டறிந்து அதை நிவர்த்தி செய்வதற்காகவும், இன்னும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அதிகமாக வழங்கக்கூடிய நடவடிக்கைகளையும் ஒரு குற்றங்களை குறைக்கக்கூடிய நடவடிக்கைகளும் துரிதமாகவும் சிறப்பாகவும் எடுப்போம் என்ற நம்பிக்கையுடன் இந்த வருடத்தை துவக்குகிறோம்.